கிறிஸ்துக்குள் அன்பான சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு, ஸோ இன்றைக்கு ஒரு ஷார்ட் மெசேஜ் என்ன அப்படின்னாக்கா, தேவன் நம்மளை உருவாக்குகிற தேவனாக இருக்கிறார், நமக்காக தேவன் கிரியை செய்கிறவராக இருக்கிறார் என்ற தலைப்பில் தான் நம்ம சப்ஜெக்ட் பார்க்குறோம். அதற்கு ஒரு நாலு பாயிண்ட்ஸ் நம்ம நாலு எக்ஸாம்பிள்ஸை நம்ம எடுத்துக்கலாங்க. அது யாருன்னா ஜோசஃபு, அப்புறம் ஒரு குயவன், அப்புறம் இஸ்ரேல் ஜனங்கள், அப்புறம் யோபு. ஸோ இவங்க நாலு பேருடைய வாழ்க்கையில் தேவன் எப்படி அவர்களுக்கு வந்த சோதனையை எப்படி தேவன் ஒரு ஆசீர்வாதமாக மாற்றினார் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக நமக்கு வந்து எல்லாருக்குமே தெரியும், நம்ம வந்து கிறிஸ்துவுக்குள்ளே முன்னறிஞ்சிருக்கிறோம். உலக தோற்றத்துக்கு முன்னாக நம்ம கிறிஸ்துவுக்குள்ளே தெரிந்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எபேசியர் ஒன்று நாலில் சொல்லப்பட்டிருக்குது. ஆகையால் நம்முடைய வாழ்க்கை பார்த்திங்கனாக்கா பெரும்பாலும் வந்து குறிக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா நம்ம வாழ்க்கையில் எந்த ஒரு சோதனைகள் வந்தாலும், கஷ்டங்கள் வந்தாலும், பிரச்சனைகள் வந்தாலும் அது எல்லாமே வந்து முன் குறிக்கப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் தெரியும். ஆனால் ஒரு ஹியூமன் பீயிங்காக இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து ஈஸியாக நம்ம வந்து சோர்வடைகிறோம் இல்லைங்களா? பல நேரங்களில் நம்ம வந்து கேட்குறது ஒன்று, ஏன் இந்த சோதனைகள் என் வாழ்க்கையில் நேரிட்டது, இந்த சோதனைகள் வராமல் இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுறோம்னாக்கா நம்ம ஈஸியாக என்ன பண்ணிடுறோம், கீழே விழுந்துடுறோம் அல்லது கேள்வி கேட்டுக்கிறோம், தேவன் ஏன் இந்த வாழ்க்கை எனக்கு, ஏன் இந்த சோதனைகள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதற்கு வந்து ஒரு ஆறுதலான ஒரு வாச வசனம் அப்படின்னு சொன்னாக்கா ரோமர் எட்டாவது அதிகாரத்தில் இருபத்தி எட்டாவது வசனமோ, ரோமன்ஸ் சாப்டர் எயிட்டில் வர்ஸ் டுவெண்ட்டி எயிட்டில் நம்ம என்ன வாசிக்கிறோம் அப்படின்னா, அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறதென்று அறிந்திருக்கிறோம். ஸோ இங்கே வசனம் என்ன சொல்லுதுன்னா, அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களுக்கு, தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஸோ ஆகையால் அன்பான சகோதர சகோதரிகளே, இது வந்து ஒரு ஆழமான ஒரு நம்பிக்கை அப்படின்னு சொல்லாங்க. தேவன் நமக்கு வந்து ஒரு பெரிய நம்பிக்கையை இதில் கொடுக்குறாரு. என்ன அப்படின்னா, சகலமும் நம்மளுடைய நன்மைக்காக நடக்கிறது அப்படின்னும் போது அப்போ கடவுள் என்ன பண்ணுறாருன்னா நமக்காக கிரியை செய்து வருகிறார். நம்முடைய வாழ்க்கையில் என்ன ஒரு கடினமான ஒரு காலத்திலையும் கூட நம்ம நம்ம தேவன் நம்மளை வந்து ஒரு பெரிய நன்மையை நோக்கி நம்மளை வழிநடத்துகிறார் என்பதை நம்ம வந்து புரிந்து கொள்ளணும். சில நேரங்களில் நமக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும்போது சோர்ந்து போகிறோம். பட் தேவன் வந்து நம்மளை வந்து ஒரு பெரிய நம்பிக்கைக்கு நம்மளை கொண்டு போகிறார் அப்படின்றத நம்ம முதலாவது அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணுங்க. ஸோ கடினமான காலங்கள்லாம் நமக்கு வந்து இந்த மாதிரி கேள்வி வருது. ஆனாக்கா காலத்தால் அழியாத ஒரு ஞானத்திற்கு தேவன் நம்மளை அழைச்சிருக்கிறாருங்க, அந்த ஞானத்தை கொடுக்குறாருங்க. அதனால் நம்முடைய இதயம் சரி, நம்முடைய மனசும் சரி, தேவனுடைய கற்றுக்கொள்ளுதல், தேவன் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்குறாரு இந்த ஒரு சோதனையினால், இந்த ஒரு பாடுகள்னாலன்றதை நம்ம அறிந்து கொள்ளணுன்றது நம்ம முக்கியமாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஆகையால் அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த மாதிரியான வாக்கு தத்தத்தினால நம்ம ஆறுதல் அடையவும், தைரியத்தை பெற தேவன் நம்மளை என்ன பண்ணிக்கிறாரு, இந்த மாதிரியான வாக்குத்தத்தங்களை கொடுத்துருக்கிறார். அவர் இடத்துல அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு எதுவாக நடக்கிறது அப்படின்னு சொல்லி இங்கே சொல்லப்படுது. சில நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில் தேவன் சில விஷயங்கள் அனுமதிக்கிறார் அப்படின்னும் போது நம்மளை வந்து இன்னும் ஒழுங்குபடுத்துறதுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புரிஞ்சுக்கணுங்க. நம்ம வாழ்க்கையில் நம்மளை சீர்படுத்துறதுக்கும் நம்மளை ஒழுங்குபடுத்துறதுக்காக தான் இந்த மாதிரியான சில நேரங்களில் நமக்கு ஏதோ ஒரு வகையில் நீங்கள் எல்லாரும் ஏதோ ஒரு விஷயத்தில் கஷ்டம் அனுபவிச்சிருக்கலாம், இல்லை கஷ்டப்படலாம். அது வந்து எதற்காக அப்படின்னும் போது நம்ம வாழ்க்கையை இன்னும் சீர்படுத்துறதுக்காக தேவன் உடைய அனுமதி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். ஸோ இந்த ஒரு முழு யதார்த்தம் இப்போ நான் சொன்ன விஷ விஷயங்கள் எல்லாமே நம்ம வாழ்க்கையில் நடக்கிற ஒவ்வொரு விஷயமும் நம்மளை நன்மைக்காகவே நடக்கிறது அப்படின்றதுக்கு நம்ம முதல்ல ஒரு எக்ஸாம்பிள் பார்க்குறோம் அப்படின்னாக்கா அது ஜோசப் பார்க்குறோம். யோசப். ஸோ யோசப் எப்படிப்பட்டவர்னா யாக்கோபுடைய ரொம்ப அன்பான ஒரு மகன் இல்லையா? அவருக்கு பன்னிரெண்டு பசங்களில் ரொம்ப அதிகமாக நேசித்தது யார் அப்படின்னாக்கா அது யோசப் தான். ஆனால் யோசஃபுடைய வாழ்க்கையில் அவருக்கு நடந்த ஒரு சோகம் என்ன அப்படின்னா, சொந்த சகோதரர்களே அவர் அடிமையாக விற்றார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோங்க. அநியாயமாக சிறையில் அடிக்கப்பட்டார். அவர் எந்த ஒரு தப்பும் செய்யாமல் அவர் சிறையில் அடையப்பட்டார். அப்புறம் பார்த்திங்கன்னா அவர் சில நேரங்களில் மறுக்கப்பட்டார். அதாவது அவருடைய சகோதரர்கள் அவரை தூக்கி எறிஞ்சிட்டாங்க. ஆனாலும் கடவுளுடைய ஒரு நோக்கம் இருந்தது, ஒரு திட்டம் இருந்தது அவரோட வாழ்க்கையில். எல்லா சூழ்நிலைகள் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகளில் கூட ஜோசப் வந்து யோசப் என்ன பண்ணார்னா உறுதியாக இருந்தார். தேவன் பற்ற விஷயத்துங்களில் ரொம்ப உறுதியாக இருந்ததுனால தேவன் அவர் மூலமாக ஒரு பெரிய காரியங்களை செய்தார். ஸோ அதுதான் நம்ம எங்கே வாசிக்கிறோம் அப்படின்னாக்கா ஆதியாகமம் ஐம்பதாவது அதிகாரம் இருபதாவது வசனத்தில் ஜெனிசிஸ் சாப்டர் ஃபிஃப்டியில் வேர்ஸ் டுவெண்ட்டி என்ன சொல்லுது அப்படின்னாக்கா, நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே வெகு ஜனங்களை உயிரோடு காக்கும்படிக்கு அதை நன்மையாக முடிய பண்ணினார். ஸோ நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீங்க அப்படின்றாரு. ஆனால் அவர் சகோதரர்கள் அவருக்கு தீமை தான் செய்ய முயற்சி பண்ணாங்க, செஞ்சாங்க. ஆனால் தேவனத்தை என்ன பண்ணிட்டார் அப்படின்னா அதை நன்மையாக மாற்றிட்டார். ஸோ அப்போ எதுக்காக அது மாற்றினார்னா வெகு ஜனங்களை உயிரோடு காக்கும்படிக்கு தேவன் அதை நன்மையாக மாற்றினார் அப்படின்னு பார்க்குறோங்க. ஸோ ஆகையால் அன்பான சகோதர சகோதரிகளே, யோசப்பின் கஷ்டங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு நோக்கம் இல்லாமல் நடக்கலை. அவரோட வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு விஷயமும் ஏதோ ஒரு நோக்கத்தோடு தான் நடந்தது அப்படின்றத நம்ம தெளிவாக புரிஞ்சிக்க முடியும். ஸோ அது என்னென்னா ஒரு பெரிய திட்டத்தை தேவன் வந்து அவர் மூலியமாக நிறைவேற்றார். அதனால தான் ஜோசஃபுடைய வாழ்க்கையில் நடந்தது எல்லாமே வந்து ஒரு ஸ்டெப்பிங் ஸ்டோன்ஸ் மாதிரி ஆயிடுச்சுங்க ஃபார் சக்ஸஸ்க்கு. அதாவது ஒரு படிக்கற்களாக என்ன ஆயிடுச்சுங்க, அது அது மாற மாற்றிட்டார் தேவன். ஸோ அவர் வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு சோதனைகளும். எனவே யோசேப்பை போலவே நமக்கும் முன்னால் உள்ள பாதைகள் எப்படி இருக்குங்க, ரொம்ப கடினமானதாக இருக்கலாம், குழப்பமானதாக இருக்கலாம், அது சம்டைம்ஸு அநீதியாக கூட தோன்றலாங்க. ஆனால் நம்ம ஒரு விஷயத்த ரொம்ப உறுதியாக நம்ப வேண்டிய விஷயம் என்னன்னாக்கா, நம்ம வாழ்க்கையில் எது நடக்கிறதோ அது நன்மைக்காகவே தேவன் நம்ம வாழ்க்கையில் அனுமதித்திருக்கிறாரு. அதுதான் யோசேப்புடைய வாழ்க்கையில் கூட நடந்தது. ஸோ அது சில நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில் வசதி இல்லாமல் இருக்கலாம் இல்லைங்களா? சில நேரங்களில் நம்ம நம்முடைய பயணம் ரொம்ப கடினமாக இருக்கலாம், அது எளிதாக இருக்காமல் இருக்கலாம். ஆனாலும் கடவுள் மேலே நம்ம நம்பிக்கையை இழந்துடக்கூடாது. ஏன்னா நம்ம வாழ்க்கையில் எது நடக்குதோ அது நம்மளுடைய நன்மைக்காகவே நடக்குதுன்னுட்டு நம்ம ஜோசப் மூலியமாக தெரிஞ்சுக்கிறோங்க. ஸோ அவர் நம்மளுடைய ஒரு நோக்கத்தோடு தான் நம்மளை வழி நடத்துகிறான்றதை நம்ம முதல்ல அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். தேவனுக்கு ஒரு பர்பஸ் இருக்குது. அந்த பர்பஸை தான் நம்மளை தேவன் நம்ம வாழ்க்கையில் நிறைவேற்றுறதுக்காக அவர் நம்மளை அவர்கிட்ட நம்மளுடைய விசுவாசத்தை இழந்துடக்கூடாது. நம்மளுடைய மீட்பர் அவர், நம்மளுடைய இரட்சகர், நம்மளுக்கு நம்மளுடைய தேவன் அவர். ஸோ அவர் நமக்கு எது செய்தாலும் நன்மைக்காக செய்வார் என்ற அந்த நம்பிக்கையை நம்ம வந்து தேவன்கிட்ட காட்டணும். அந்த ட்ரஸ்ட் இருக்கணும், தேவன் மேலே முழுமையான நம்பிக்கை இருக்கணும் என்றதை நம்ம முதலாவது விஷயத்தை பார்க்குறோம். ஸோ அதனால தான் யோசேப்புடைய வாழ்க்கையில் நடந்த எல்லாமே கடவுள் ஒரு நோக்கத்தோடு தான் அது அனுமதிச்சார். ஸோ அப்படியே நம்மளுடைய வாழ்க்கையில் கூட எந்த மாதிரியான கஷ்டங்கள், தீமைகள், தீங்குகள் எது நடந்தாலும் அது தேவன் நம்ம நன்மைக்காகவே செய்கிறார் என்றதை நம்ம உணர்ந்து கொள்ளணும். ஸோ ரெண்டாவது உதாரணம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, அந்த குயவன், இந்த குயவனை பாருங்க. அந்த சக்கரத்தில் இருக்கக்கூடிய அந்த குயவன் உட்காந்துட்டு என்ன பண்ணுவார்னா, அவருடைய குயவனுடைய இந்த இந்த திறமையான கைகளில் ஒரு களிமண் இருக்குது இல்லைங்களா? ஸோ அந்த களிமண் வந்து சில நேரங்களில் வந்து அழுத்தத்திற்கு உட்ப உட்படுதுங்க இல்லையா? அழுத்தம், அதுக்கு மேலே ஒரு அழுத்தம் போடுறாங்க, அது மேலே ஒரு வெப்பம் இல்லைங்களா, ஒரு ஒரு ப்ரெஷர் இருக்கும், அப்புறம் ஒரு ஹீட்டு போடப்படுது அந்த அந்த களிமண் மேலே. ஸோ அது குத்தப்படுகிற சமயத்தில் நல்லா அதை குத்தி அதை மிதிப்பாங்க. மிதித்து அதை அவங்களுக்கு தேவையான அளவுக்கு அந்த மண்ணை லூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதனால் சம்டைம்ஸ் என்ன ஆகும்னா அது சு சுருளப்படுதுங்க. அந்த ஸ்விங்கில் என்ன அந்த ஸ்பின்னில் என்ன ஆகும், ஸ்பின்னிங் ஆகும் அது. ஆனாலும் இது எல்லாமே வந்து ஒரு நோக்கம் இல்லாமல் நடக்கலை இல்லையா? எல்லாமே வந்து ஒரு நோக்கத்தோடு தான் நடக்குது. ஸோ ஒவ்வொரு அழுத்தத்துலேயும் இல்லை அது ஒவ்வொரு சுற்று சுழலிலும், அதாவது அந்த ஸ்பின்னிங்லேயும் குயவன் என்ன பண்ணுறாருன்னா அந்த களிமண்ணை வந்து ஒரு பயனுள்ள ஒரு பாத்திரமாக மாற்றுறாரு, ஒரு அழகான ஒரு பாத்திரமாக அதை உருவாக்குறாரு. ஆகையால் அன்பான சகோதர சகோதரிகளே, அதே போல தான் நம் ஒரு களிமண்ணாகவும் நம்முடைய தேவன் வந்து ஒரு குயவனாக இருக்கிறாருன்னுட்டு நமக்கு பைபிள் சொல்லப்பட்டிருக்குது. ஏசாயா அறுபத்தி நாலாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தில், Isaiah chapter sixty four verse எயிட்டில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இப்பொழுதும் கர்த்தாவே நீர் எங்களுடைய பிதா, நாங்கள் களிமண், நீர் எங்களை உருவாக்குகிறவர், நாங்கள் அனைவரும் உமது கரத்தின் கிரியை. ஸோ எவ்வளோ அருமையாக அந்த ஒரு பாட்டர்ஸ் அண்ட் கிளேக்கு கம்பேர் பண்ணுறாரு பாருங்க. இப்பொழுது கர்த்தாவே நீர் எங்களுடைய பிதா, Okay, you are our father. நாங்கள் களிமண். ஸோ நம்ம வந்து ஒரு களிமண் என்றார். நீர் எங்களை உருவாக்குகிறவர். ஸோ இதுதான் இன்னைக்கு தலைப்புங்க, உருவாக்குகிறவர். தேவன் நம்மளை உருவாக்குகிறவராக இருக்கிறார். நாங்கள் அனைவரும் உமது கரத்தின் கிரியைகள். ஆகையால் என் அன்பான சகோதர சகோதரிகளே, எப்பவுமே இந்த ப்ராசஸ் மேலே நம்ம நம்பிக்கை வைக்கணுமோ, குயவன் மேலே நம்ம ஒரு நம்பிக்கை வைக்கணுமோ. இது வந்து எடுத்த கவுத்தமாக இல்லை அது ஓவர் நைட்டில் நடக்கிற ஒரு விஷயம் இல்லை. இது வந்து ஒரு ப்ராசஸ் இருக்குது. ஸோ அந்த ப்ராசஸ் மேலே நம்ம நம்பிக்கை வைக்கணுமோ. ஏன்னா சில நேரங்களில் நம்ம சொந்த வாழ்க்கையில் நமக்கு ஏன் இந்த சோதனைகள் ஏற்பட்டு இருக்குது, நமக்கு ஏன் இந்த உபத்திரங்கள் வந்தது, நம்மளால் புரிந்து கொள்ள முடியாத சில சூழ்நிலைகளில் நம்ம இருப்போம். ஆனால் தேவன் வந்து நம்மளை வந்து ஒரு புது சிருஷ்டியாக நம்மளை உருவாக்கி இருக்கிறாருன்றதை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். உருவாக்கிட்டு வர்றாருங்க. அதனால நம்ம ஒரு குயவன் கையில் இருக்கக்கூடிய ஒரு களிமண் போல நம்ம இருக்கிறோங்க. அதனால நாம் வந்து சில நேரங்களில் அழுத்தத்தையும் வெப்பத்தையும் நம்ம உணரலாம். அந்த அழுத்த உணர்வோம், அந்த வெப்ப உணர்வோம். ஆனால் கடவுள் நம்மளை என்ன பண்ணுறாருன்னா நம்மளை உருவாக்கிட்டு வர்றாரு, நம்மை வடிவமைக்கிறார். அவருடைய குமாரனுடைய சாயலுக்கு நம்மளை உருவாக்குறாரு. அவருடைய மகிமையின் பாத்திரங்களாக நம்மை வடிவமைக்கிறார் என்று நம்ம என்ன பண்ணுவோம், அந்த வாக்குறுதியை உறுதியாய் பற்றி கொள்ள வேண்டும், நம்பணும். ஸோ இப்போது நம்மளை நம்ம வந்து ஒரு முழு பிக்சர் நம்ம பார்க்க முடியாது. நம்மளுடைய பிகினிங்லேருந்து நம்ம எண்ட் வரைக்கும் தேவனுக்கு தெரியும். நம்ம வாழ்க்கையில் நாளைக்கு என்ன நடக்க போகுது, நாளைக்கு என்ன நடக்க போகுது, the end of the day, அதாவது எண்ட் ஆஃப் the age, நம்மளுடைய நம்மளுடைய யுகமாகட்டும் இல்லை நம்மளோட ஆயுஸ் நாட்கள் ஆகட்டும், என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியாது. ஆனால் தேவன் அதை பார்க்கிறார். அது தேவனுக்கு தெரியும். ஏன்னா அவருக்கு ஒரு தெய்வீக திட்டம் இருக்குன்னுட்டு நம்மளால் நமக்கு தெரியாது. ஸோ அதனால் இந்த பூமியில் எதுவே வந்து ஏதோ வந்து ஒரு அன்எக்ஸ்பெக்டடாக உருவான ஒரு விஷயம் இல்லை. இது வந்து தேவனால் உருவாக்கப்பட்டது. ஒவ்வொன்றுக்கும் ஒரு பர்பஸ் இருக்குது, ஒரு நோக்கம் இருக்குது தேவன் செயல்பட்டிருக்கிற ஒவ்வொரு விஷயங்களுக்கும். ஆக என் கண்மான சகோதர சகோதரிகளே, ஸோ நம்ம ஒரு குயவன் மேலே முழு நம்பிக்கை வைக்கணும். அதோடைய ப்ராசஸ் ப்ராசஸ் அப்படின்னும் போது அதோடைய செயல்முறை, அது எப்படி செயல்படுது, அதுக்கு செயல்படும் போது என்னென்ன மாதிரியான ப்ரெஷர் அது மேலே விழுவுது, அந்த வெப்பம் விழுவுது, அந்த அழுத்தம் விழுவுது, அது எப்படி சூழ்ச்சப்படுது, அதை ஸ்பின்னிங் ஆகுது, இதெல்லாம் நீங்கள் அப்படியே நம்ம லைஃப்பில் லிட்டரலாக நீங்கள் அப்ளை பண்ணி பார்க்கும்போது பல வகையில் நம்மளை உருவாக்குறதுக்காக தேவன் பயன்படுத்தக்கூடிய சில சோதனைகள் நம்ம வாழ்க்கையில் நேரிடும். ஸோ அதுதான் நம்ம ரெண்டாவது எக்ஸாம்பிள் நம்ம பார்க்கும்போது அது வந்து குயவன் களிமண். ஸோ மூன்றாவது என்ன பார்க்குறோம் அப்படின்னாக்கா, ஒரு நூற்றுக்கணக்கான ஆண்டுகளுக்கு எகிப்தில் அடிமைகளாக இருந்த இஸ்ரேலரை பற்றி நம்ம யோசிக்கிறோம். இஸ்ரேலர்கள் அங்கே அடிமைகளாக இருக்கும்போது அவர்களுடைய துயரத்தில் என்ன பண்ணுறாங்க, தேவனை நோக்கி கூக்கு கூக்குரலிடுறாங்க. அப்போ தேவன் என்ன பண்ணுறாருன்னா அதை கேட்டு அவர்களை விடுவிக்கிறதுக்கு என்ன பண்ணுறாருன்னா ஒரு இரட்சகரை மோசையை வந்து அங்கே அனுப்புகிறாரு.
ஆனாலும் அவர்களுடைய அந்த விடுதலைக்கான பயணம் என்ன இல்லைங்க, பைபிள் என்ன சொல்லுதுன்னா இனிமையான ஒரு பயணம் கிடையாது அது. ஏன்னா அவர்கள் அங்கே இருக்கும்போது அந்த பத்து வேதையில் அவங்க அந்த வேதைகள் முடிஞ்ச பிறகு ஒவ்வொரு வேதையை அங்கே மோசே அவங்களுக்கு மேலே அனுப்பும்போது எகிப்தில் அவங்களுடைய வேலைகள் இன்னும் அதிகப்படுத்தினாங்க. அவங்களும் இன்னும் அவங்களை அடிமைத்தனத்தில் இன்னும் அதிகப்படுத்தினாங்க. டாஸ்க் மாஸ்டர் மாஸ்டரை வச்சு இன்னும் அவங்களுக்கு இன்னும் அதிகமாக சவுக்கடிகள் அவங்களுக்கு துன்பதாப்படுத்தினாங்க. அதெல்லாம் தாண்டி அந்த பத்து வேதைகள் தாண்டி வரும்போது அவர்கள் என்ன நினச்சாங்கன்னா, வந்துட்டோம் நம்ம வந்துட்டு, சரிங்களா? ஆனால் என்ன ஆகலை, வரல. அவங்க மேலே அவங்க வச்சுருந்த எல்லா நம்பிக்கையும் அங்கே என்ன ஆயிடுச்சுங்க, விருதாயிடுச்சு. என்னன்னாக்கா ஃபாரினோட படைகள் வந்துடுச்சு, பின்னாடி துரத்தின்னு வந்துட்டாங்க. ஸோ இவங்க வந்து அந்த கடல் கரைக்கிட்ட வந்து நிற்கிறாங்க. ஸோ வழி இல்லை, என்ன செய்யணும்னு தெரியல. ஸோ அவங்க மேலே எல்லா நம்பிக்கையும் இழந்து போயிட்டாங்க. இப்போ இமேஜின் பண்ணி பாருங்க, இப்போ நமக்கு தெரியும் தேவன் வந்து கடலை பிரிச்சுட்டாருன்னுட்டு. ஆனால் அங்கே இருந்த சூழ்நிலை பாருங்கள், அந்த நேரத்தில் அவங்க என்ன யோசிச்சிருப்பாங்கோ, இல்லை மோசே தான் என்ன யோசிச்சிருப்பார், என்ன ஒரு வழியே இல்லையே, கடல்கிட்ட வந்து நின்று இருக்கிறோமே, எப்படி வேறு ஏதாவது பக்கம் போயிருந்தால் கூட எங்கேயாவது பூந்து போயிட்டு இருக்கலாம், இது கடலை சே கடல் உள்ள எப்படி போக முடியும் என்ற யோசனைகள்லாம் இருந்திருக்கும். ஆனால் அங்கே தேவன் கொடுக்குற ஒரு ஆறுதலான ஒரு விஷயம் என்னன்னாக்கா, மோசே மூலியமாக யாத்திராகமம் பதினாலாவது அதிகாரம் பதிமூணு முதல் பதினாலு வசனங்கள், எக்ஸோடஸ் சாப்டர் ஃபோர்டீன் வர்சஸ் தேர்ட்டீன்லேருந்து ஃபோர்டீன் வரைக்கும் உள்ள வசனங்களை வாசிக்கும் போது அங்கே என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதீருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றான். ஸோ எவ்வளோ அருமையான ஒரு விஷயம் பாருங்க. நீங்கள் இன்று கன்ற அந்த எகிப்தியரை நீ நீங்கள் பார்க்க மாட்டீங்க, நீங்கள் சும்மா நில்லுங்க, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார் அப்படின்றார். ஸோ அதை தேவன் செய்தார். அவர் என்ன பண்ணார்? செங்கடலையே ரெண்டா பிளந்தார். அவருடைய ஜனங்கள் எப்படி வந்தாங்கோ, அதாவது உலர்ந்த தரையில் நடந்தது போல அவர்கள் நடந்தார்கள்ன்ட்டு வேதம் சொல்லப்பட்டிருக்குது. ஸோ இமேஜின் பண்ணி பாருங்க, அந்த மாதிரி ஒரு விஷயம் எப்படிப்பட்ட ஒரு பயங்கரமான ஒரு அதிசயமான ஒரு விஷயம். கடலையே ரெண்டாக பிரிச்சிட்டார். இப்போது நாம் சேவிக்கிற தேவன் எப்படிப்பட்டவருங்க இல்லைங்களா? எவ்வளோ வல்லமை நிறைந்தவராக இருக்கிறாரு. ஆகையால் என் அன்பான சகோதர சகோதரரே, இஸ்ரவேலர்களை போலவே நாமும் இல்லைங்களா நம்ம வாழ்வில் செங்கடலை என்ன பண்ண வேண்டியதாக இருக்குது, எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்குது. பல தடவை கடக்க முடியாத ஒரு நிலைமை வரும் இல்லைங்களா? சில தடவை நம்பிக்கை இழந்தவர்களாக நம்ம நிற்குவோம். அந்த மாதிரியான நேரத்தில் தேவன் என்ன பண்ணாருங்க, ஒரு செங்கடல் மூலியமாக என்ன பண்ணாருங்க, ஒரு வாசலை திறந்தார், ஒரு வழியை திறந்தார். அதே போல் நமக்கும் ஒரு வழியை தேவன் உண்டாக்குறவராக இருப்பார். நமக்கு வழியே இல்லையே, வாசல்களை அடித்தாச்ச, இல்லை, நம்ம என்ன செய்வோம், அடுத்த நொடி என்ன யோசனை இல்லையான்னு யோசிக்கலாம், நீங்கள் பிரச்சனைகள் யோசிக்கலாம். ஆனால் தேவன் நமக்கு நிச்சயமாக என்ன பண்ணுவார், ஒரு வாசலை திறப்பாருன்றத. அது எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கட்டும், அது ஃபைனான்ஷியல் சுச்சுவேஷனாக இருக்கலாம், ஹெல்த் சுச்சுவேஷனாக இருக்கலாம், இல்லைங்களா? அது பிப்ளிக்கல் நாலேஜு, அது படிக்கிறோம் பைபிளில், அது அண்டர்ஸ்டாண்ட் ஆகலையே, நான் எப்படி என்னுடைய ஃபெய்த்தை இன்னும் டெவலப் பண்ணுறது ஆனால் பல விஷயங்களாக கூட இருக்கலாம். ஆனால் தேவன் அவருடைய வல்லமையினால் என்ன பண்ணியிருக்கிறாரு, செங்கடலே திறந்திருக்கிறாரு. அதே போல் தான் நம்மளுடைய வாழ்க்கையில கூட எல்லா விதமான ஸ்டம்பிளிங் பிளாக்கையும் உடைப்பாருன்றதை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஸோ இது வந்து ஒரு மூன்றாவது எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. நாலாவது என்ன அப்படின்னாக்கா, யோபுவோடைய வாழ்க்கையை பார்க்குறோங்க. கற்பனை செய்ய முடியாத ஒரு துன்பத்தையும் இழப்பையும் அவர் சந்தித்தார். யோபு நம்ம நினச்சி பார்க்கும்போது யோபுக்கு வந்த அந்த துன்பம் நம்மள யாருமே அது என்ன பண்ண இஷ்டப்பட மாட்டாங்கோ, அனுபவிக்க இஷ்டப்படவும் மாட்டோம். நான் நினைக்கிறேன் அப்படின்ட்டு. நீங்கள் யாராவது இஷ்டப்படுவீங்களா? கண்டிப்பாக பட மாட்டீங்க. ஏன்னா யூஸ்வலாக எல்லாருமே ஆபிரகாமை ஆசீர்வதிச்சதை போல் எங்களை ஆசீர்வதிங்க, ஈசாக்கை ஆசீர்வதிச்சதை போல் எங்களை ஆசீர்வதிங்கன்னு, யோபுக்கு ரெட்டிப்பாக கொடுத்தது போல் எனக்கு கொடுங்கன்னு. ஆனால் யோபுக்கு கொடுத்த பாடுகளை மாத்திரம் கொடுக்காதீங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா யோபு அந்த அளவுக்கு அவர் துன்பத்தையும் பாடுகளை அனுபவித்தார். யோபு தன் பிள்ளைகளை இழந்தார், தன் உடைமைகளை, அந்த பொசிஷன்ஸ், அவருடைய சொத்துக்களை இழந்தார், வேலைக்காரர்களை இழந்தார், அப்புறம் அவருடைய ஆரோக்கியத்தையும் இழந்தார். யோபு கிட்டத்தட்ட எல்லாவற்றையும் இழந்தார். இது போதாது என்று அவருடைய மனைவி வந்து தேவனை தூஷித்து ஜீவனை விடுனாங்க. அவர் அந்த லாஸ்ட் ஃபைனல் ஸ்டேஜில் அவரோட உடம்பெல்லாம் கொப்பளம், அந்த கொப்பள நேரத்துலேயே அந்த ஒரு வார்த்தை சொன்னாங்க. ஸோ நம்ம யோபு பற்றி தெரியும். யோபு அநேக விதத்தில் நிறைய கேள்விகள் கேட்டார், அழுதார், நிறைய பிரச்சனைகளை சந்தித்தார். ஆனால் அவருடைய வாழ்க்கை அந்த துயரத்திலேயே முடிவடையலை, அங்கேயே என்ன அவரோட வாழ்க்கை. யோபுக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் விஸ்டம் வந்துச்சு, அதனால ஒரு நாலேஜ் வந்துச்சுங்க. நீங்கள் யோபு நாற்பத்தி ரெண்டு ரெண்டாவது அதிகாரம் ரெண்டாவது வசனத்தில் வாசிக்கும் போது, ஜோப் ஃபார்ட்டி செகண்ட் சாப்டரில் செகண்ட் வர்ஸில், தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது தடைப்படாது என்பதை அறிந்திருக்கிறோம். பாருங்களா, தேவரீர் நீ சகலத்தையும் செய்ய வல்லவராக இருக்கிறீர். இதுதான் அதுதான் இல்லை, you can do any thing, எல்லா அவரால் பண்ண முடியும். அப்புறம் தேவன் நினைக்கிறது யாராலையும் தடை பண்ண முடியாது என்று நான் அறிந்திருக்கிறேன். இந்த துன்பத்தினால, இந்த சோதனையினால யோபு வந்து கடவுளினுடைய ஞானத்தையும் வல்லமையும் என்ன பண்ணார், ஒரு ஆழமான புரிதலுக்குள்ளே போனார். அவர் ஒரு ஒரு இன்சைட் உருவாச்சு அவருக்குள்ள, ஒரு ரகசியங்கள், தேவன் எவ்வளோ வல்லமை உள்ளவர், தேவன் நினச்சா எதுவும் செய்ய முடியுன்ற விஷயத்த அவர் புரிஞ்சு கொண்டார். ஒரு என்ன சொல்கிறது, மறு சீரமைப்பை உருவாக்கினார். அதாவது ரெஸ்டோரேஷன், அவர் லைஃப் வந்து செகண்ட் சான்ஸ் கொடுத்து இன்னும் அது பிரம்மாண்டமாக ரெஸ்டோர் ஆயிடுச்சு.
அந்த மாதிரியான ஒரு யோபுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு experience because of he underwent all those sufferings. அந்த சஃபரிங்ஸ், அந்த பாடுகளை அவர் கடந்து வந்ததுனால அவருக்கு தேவன் வந்து ஒரு பெரிய தெய்வீக ஞானத்தையும் சகலவிதமான ஆசீர்வாதங்களையும் கொடுத்துருக்கிறார். ஸோ நம்ம இந்த பல தடவை இதை பற்றி நம்ம பேசியிருக்கோம். யோபு வந்து ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் வந்து மனுக்குலம், இந்த என்டையர் ஹியூமன் பீயிங்கு பலவிதமான பாடுகளில் கடந்து போயிட்டுருக்குறாங்க. அந்த பாடுகள் நிமித்தம் அவர்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு அனுபவத்தை கொடுக்குறார் தேவன். தேவன் இல்லாத வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படின்றத ஒரு உணர்வுக்காக தேவன் மனிதர்களை தீமைகளை அனுமதித்திருக்கிறார். ஆனால் யோபுக்கு அந்த வாழ்க்கை ரிஸ்டோர் ஆன மாதிரி எல்லா மனிதர்களும் ஒரு நாள் இயேசுவினுடைய ராஜ்யத்தில் அவர் அரசாடும் போது அதை பெற்றுக்கொள்வார்கள் நமக்கு நிறைய விஷயங்கள் டாக்டரினல் ட்ரூத் நமக்கு தெரியும். அதே போல் யோபுடைய வாழ்க்கையை நம்ம இஸ்ரேலர்களுக்கும் கம்பேர் பண்ணியிருக்கிறோம், நம்மளுடைய வாழ்க்கைக்கும் நம்ம கம்பேர் பண்ணிக்கிறோம். அதை ஆகையால் இது அனைத்தும் யோபுக்கு தேவன் செய்தார். தேவன் எப்படி யோபுக்கு ஒரு வாசலை திறந்து ஒரு வாழ்க்கையை மறுபடியும் ரிஸ்டோர் பண்ணாரோ அப்படியே நம்மளுடைய வாழ்க்கையும் தேவன் ரிஸ்டோர் பண்ண வல்லவராக இருக்கிறான்றது நம்ம அறிஞ்சுக்கொள்ளணும். ஆகவே இந்த நம்முடைய சோதனைகள்லாம் பார்த்திங்கன்னா சோதனைகளாகட்டும், இன்னல்கள் ஆகட்டும், இல்லைங்களா, அது ஹியூமிலியேஷன் ஆகட்டும், சஃபரிங்ஸ் ஆகட்டும், நம்ம எல்லாமே எதிர்கொள்ளும் போது நம்ம என்ன ஒரு விஷயத்தை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணால், நமக்கு முன் வந்தவர்களினுடைய நம்பிக்கையில் நாம் என்ன பண்ணிக்கணுங்க, ஈர்க்கப்படணும். அதாவது நம்ம வந்து அதில் ப்ளீஸ் ஆகணும். ஓ, இப்படியெல்லாம் வாழ்ந்துருக்குறாங்கன்னு சொல்லிட்டு அந்த விஷயங்கள் நம்ம இன்னும் என்கரேஜ் பண்ணணுன்றத நம்ம பார்க்குறோம். ஆகையால் என் கண்பான சகோதர சகோதரிகளே, கடவுளுடைய வார்த்தையில் அந்த அவர் கொடுத்த அந்த வாக்கு தத்துவத்தில் நம்ம உறுதியாக பற்றி கொண்டவர்களாக இருக்கணும். தேவன் சொன்னார், எல்லாமே நம்முடைய நன்மைக்காகவே நடக்குதுன்னார். ஒவ்வொரு இல்லைங்களா, கடவுள் செயல்படுகிற ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு தெய்வீக திட்டம் இருக்குது. அவர் ஒவ்வொருவருக்கும் ஒரு திட்டம் வச்சிருக்கிறாரு, நோக்கம் இருக்குது. நீங்கள் எரேமியாவில் வாசிக்கும் போது இருபத்தி ஒம்பது பதினொன்றில் சொல்கிறாரு, அவைகள் தீமைக்கல்ல சமாதானத்துக்காகவும் திட்டங்களை தேவன் வைத்திருக்கிறார். எங்களுக்கு நம்பிக்கை உண்டாகும்படியும் இல்லைங்களா, எதிர்காலத்தையும் தரும் திட்டங்கள் அப்படின்னாரு. ஸோ நமக்கு தீமைக்காக தேவன் ஒரு திட்டம் வச்சில்லை, நம்ம நன்மைக்காகவும் நம்முடைய ஐஸ்வர்யம் ஆசீர்வாதத்திற்காக சமாதானத்துக்கான ஒரு திட்டம் வச்சிருக்கார். ஆகையால் என் கண்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் சோதனைகளின் சோதனையின் காலத்தில் அந்த சோதனைகள் வரும்போது நம்ம முதல்ல யாரை பற்றி யோசிக்கணும் அப்படின்னா யோசேப்பை பற்றி நம்ம யோசிக்கணும். யோசேப்போடைய வாழ்க்கையில் வந்த சோதனைகள் நம்முடைய வாழ்க்கையில் வர்றதுக்கான வாய்ப்பில்லை, அப்படி வந்தது இருக்காதுன்னு நினைக்கிறாங்க. ஆனாலும் மேபி சம் சிமிலாரிட்டி அது போல் வரலாம் அல்லது வந்து இருக்கலாம். ஆனாலும் நமக்கு ஒரே ஒரு ஆறுதல் என்னென்னா, தேவன் அவரோட கூட இருந்தார். அது எல்லாமே நன்மைக்காகவே மாற்றினார். அதே போல தான் நம்முடைய வாழ்க்கையிலும் வருகிற சோதனைகள் எல்லாம் ஒரு பெரிய நோக்கத்துக்காக, நன்மைக்காக தேவன் அனுமதிக்கிறார். நெக்ஸ்ட்டு ஒரு குயவன் மற்றும் அந்த களிமண்ணை பாருங்க. அதை எப்பவுமே நினைவில் வச்சுக்கணும். ஒரு குயவன் அந்த களிமண்ன்ற ஒரு ப்ராசஸ். அது ஒரு குயவன் வந்து ஒரு அழகான ஒரு பாத்திரத்தை உருவாக்குறாரு. அப்படி தேவன் நம்மளை ஒரு புது சிருஷ்டியாக அவருடைய குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாகுவதற்காக நம்மளை முன்குறித்திருக்கிறார். அதே ரோமர் எட்டு இருபத்தெட்டில் நமக்கு எது நடக்குதோ அது நன்மைக்காக நடக்கும்னு சொல்லிட்டு நம்மளை தேவன் அவர் குமாரனோட சாயலுக்கு ஒப்பாகும்படி அழைத்திருக்கிறாருன்னு சொல்லிட்டு அங்கே வசனம் வாசிக்கிறோம். ஸோ அதனால் ஒரு குயவன் ஒரு களிமண் எப்படி உருவாக்குறாரோ, ஒரு கனமுள்ள பாத்திரமாக உருவாக்குறாரோ, அது போல் தேவன் நம்மளை ஒரு அழகான ஒரு பாத்திரமாக உருவாக்குறார். அது ரெண்டாவது விஷயம் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். மூன்றாவது என்ன அப்படின்னாக்கா, இஸ்ரேலரை நம்ம நினைச்சுக்கணும். இஸ்ரேலர்கள் ஒரு அடிமைத்தனத்தில் இருந்தாங்கோ, அடிமைத்தனத்துலேருந்து விடுவிக்கிறதுக்கு ஒரு காலம் வந்தது. அவர் அழுகையை தேவன் கேட்டார், அந்த கூக்குரலை. அதில் விடுதலை பண்ணி வரும்போது வழியே இல்லைன்னும் போது அவர் என்ன பண்ணிட்டார், செங்கடலை திறந்தார். அது பாருங்கள் எவ்வளோ பெரிய அதிசயம். ஸோ அப்படியே தேவன் நம்மளுடைய வாழ்க்கையில் கூட வழியே இல்லைன்னு நினைக்கும் போது தேவன் ஒரு வழியை உருவாக்குவார். அதை நம்ம நம்பிக்கை உறுதியாக நம்ம பற்றி கொள்ளணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யோபுவோடைய வாழ்க்கையை நினைத்து கொள்ளணும். ஸோ யோபு எவ்வளோ பாடுகள் பட்டிருக்கார் வாழ்க்கையில். ஆனால் எல்லாமே தேவனை அறியாத, தேவனுக்கு தெரியாத எதுவுமே இல்லை. எல்லாமே ஒரு நோக்கத்தோடு தான் நடந்தது. முந்தின வாழ்க்கையை பார்க்கல, பிந்தின வாழ்க்கையை அவர் ரெட்டிப்பாக தேவன் ஆசீர்வதிச்சிருக்கிறார். ஸோ ஆகையால் அன்பான சகோதரர்களே, நம்முடைய கடவுள் அதை செய்ய ஒரு பெரிய வல்லமை உள்ள தேவனாக இருக்கிறார். அவர் யாவும் செய்வார். அவர் செய்ய நினைக்கிறது தடைப்படாது. எனவே நாம் விசுவாசத்தில் என்ன இருக்கணுங்க, தைரியமாக நடந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோங்க. கடவுள் நம்முடைய நன்மைக்காக கிரியை செய்கிறார் என்ற ஒரு வாக்கு தத்தத்தையும் நம்ம பிடித்து கொள்ளணும். எல்லாமே நம்ம நன்மைக்காக தான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவருடைய மகிமைக்காக நம்மை வடிவமைக்கிறார் என்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். அவர் நம்ம மகிமைக்காக நம்மளை உருவாக்குறார், ஷேப்பிங் பண்ணுறார், மோல்டு பண்ணுறார் என்றதை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். வழி இல்லாத போது ஒரு வழியை உருவாக்குவார் தேவன். ஆகையால் எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நம்ம every Tuesday and or Wednesday இந்த சப்ஜெக்ட்டு நம்ம வந்து ஒரு ஷார்ட் மெசேஜஸை நம்ம கொடுக்குறோங்க. ஸோ இதில் உங்களுக்கு ஏதாவது கருத்து இருந்தால் அல்லது உங்களுக்கு வேறு ஏதாவது டாபிக் இருந்தால் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் உங்களுக்கு சப்ஜெக்ட் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அண்ட் முக்கியமாக நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இல்லைன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வராது. ஸோ நீங்கள் அப்படியே மறந்து விட்டுடுவீங்க. அதனால் நம்மளை ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கோங்க. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். May God bless you all. Thank you. Thank you.